அ.தி.மு.க. பொதுச் செயலாளராக எடப்பாடி பழனிசாமி பொறுப்பேற்ற பின் முதல் முறையாக அக்கட்சியின் செயற்குழு பொதுக்குழு கூட்டம் நடைபெற்று வருகிறது. சென்னை வானகரத்தில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் அ.தி.மு.க. செயற்குழு மற்றும் பொதுக்குழு கூட்டம் அக்கட்சியின் அவைத்தலைவர் தமிழ்மகன் உசேன் தலைமையில் நடைபெற்று வருகிறது. அ.தி.மு.க. பொதுச் செயலாளராக எடப்பாடி பழனிசாமி தேர்ந்தெடுக்கப்பட்ட பின் நடைபெற்ற முதல் கூட்டம் இதுவாகும். கூட்டம் தொடங்கியதும் 23 தீர்மானங்களை எடப்பாடி பழனிசாமி முன்மொழிய அவற்றை திண்டுக்கல் சீனிவாசன் வழிமொழிந்தார். தொடர்ந்து எதிர்க்கட்சி துணைத் தலைவர் இருக்கை விவகாரத்தில் சட்டப்பேரவைத் தலைவரை கண்டித்தும், பால் விலை, மின் கட்டண, சொத்து மற்றும் வீட்டு வரி உயர்வை கண்டித்து, மிக்ஜாம் புயல் மீட்பு நடவடிக்கைகளை முறையாக திமுக அரசு மேற்கொள்ளாததை கண்டித்தும் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. மேலும் இலங்கை தமிழர்களுக்கு இரட்டை குடியுரிமை வழங்குவது உள்ளிட்ட 23 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. நாடாளுமன்ற தேர்தல் கூட்டணி குறித்து தீர்மானம் நிறைவேற்றப்படும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அது தொடர்பாக எந்த தீர்மானமும் நிறைவேற்றப்படவில்லை.